ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் இருந்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கதிரேசன் வந்து முட்டா பையன், ஒரு மேனரிசம் வந்து தெரியாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய ஆஃபீஸில் வந்து எப்படி வந்து அத்துமீறி வந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவரை பார்த்து தான் வந்து கற்றுக்கணும் மாட்டிருக்கு. அந்த லெவலுக்கு வந்து பண்ணிட்டாரு. எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து சார் சார் நில்லுங்க சார் நில்லுங்க சார்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து மேடம் வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து இருக்காங்க. அந்த மீட்டிங்கை வந்து முடிச்சுட்டு வந்து உங்களை வந்து பார்க்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து கேட்காம விறு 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 விறுன்னு வந்து சூட் கேஸை வந்து தூக்கிட்டோ இல்லை வந்து ஒரு டைரியை வந்து தூக்கிட்டு அந்த கேஸ் ஃபைலை வந்து தூக்கிட்டு நம்ம கதிரேசன் வந்து இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அடச்சே நிறுத்துமா, நீ வேற வந்து சும்மா ஒரு பக்கம் வந்து என்னை வந்து கடுப்பேற்றிட்டு இருக்க, நீ வந்து வேலையை பாருமா, உன் வேலையை நான் பார்த்துக்கிறேன் மீதியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து அவர் பாட்டுக்கு வந்து உள்ளே வந்து வந்துட்டே இருக்காருங்க. ஆடா பாவி, நீ வந்து கொஞ்சம் அடங்கடா, உனக்கு வந்து என்னடா விஷயம் தெரியும், நீ வந்துட்டு வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து இப்படி வந்து போறிய, இதுவே வந்து உன் ஆஃபீஸாக இருந்திருந்தா நீ வந்து இப்படி தான் வந்து மேனரிசமாக வந்து நடந்திருப்பியா, உனக்கெல்லாம் வந்து என்ன வந்து தகுதி இருக்குது, தகாதாரம் இருக்குது, நீ வந்து என்ன வந்து பார்க்கறதுக்காக அப்படின்ற மாதிரி வந்து அந்த லெவலுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து பண்ணி விட்டார் நம்ம கதிரேசன் இருந்துட்டு. ஆனால் அந்த இடத்துல அதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எவ்வளோ சொல்லியும் வந்து கேட்காம அவர் வந்து உள்ளே வந்துட்டார் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேவசேனா கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கதிரேசன் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்டிருக்காரு, நீ வந்து என்னை வந்து உள்ளே விட்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. நான் சார் சார் நீங்கள் நில்லுங்க சார், உள்ளே வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து போயிட்டுருக்கு, அந்த மீட்டிங்கை வந்து முடிச்சாதான் வந்து மேடம் வந்து நான் உங்ககிட்ட வந்து பேசுவார். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த மீட்டிங்காக தான் வந்து மேடம் வந்து டெல்லி போகிறதெல்லாம் கூட வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த கேஸை வந்து எடுத்து வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ முக்கியமான கேஸ் வந்து போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து சைலண்ட்டாக வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது, நான் வந்து உடனே வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விறுவிறுப்பாக வந்து வந்துடுறாருங்க உள்ள. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம மல்லியும் அரவிந்தும் வந்து இந்த கேஸ் விஷயமா வந்து நிறைய பேசணும் அப்படின்றதுக்காக வந்து வந்திருக்காங்க. அது இல்லாமல் இந்த கேஸ் விஷயமா வந்து மனோகரை வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அவர் வந்து எப்படி வந்து சாட்சியை வந்து சொல்லுவார் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து ஒரு அன்னபூர்ணி கிட்ட வந்து விட்டு வச்சுருக்காங்க. மனோகரை வந்து எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ கதிரேசனுக்கு வந்து எப்படி வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி வந்து தேவசேனாவை தான் வந்து எங்களுக்கு வந்து வக்கீலாக வந்து கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி வாயால் தான் இந்த விஷயம் எல்லாமே வந்து கெட்டுறது. அப்படி வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து சொல்லி சொன்னதுனால இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நேராக வந்து கதிரேசன் கிட்ட வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் வந்து அவங்களுக்கு வந்து வக்கீல் வந்து கிடைச்சிட்டாங்க, அவங்களும் வந்து எப்படியாச்சும் வந்து பேசுறதுக்கான வழியை வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசனை வந்து தூண்டி விட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் வந்து பேசினா அவங்க வந்து கேட்குற ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கும் அவங்களுக்கும் வந்து முன்னாடியே வந்து ஒரு பகை வந்து இருக்குது. அந்த பகையினால் வந்து அவங்க வந்து என் மேலே வந்து வெறுப்பு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் வந்து பேசினா தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து தூண்டி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரிஞ்சது. தூண்டியும் விட்டுட்டாங்க. தூண்டி வந்து விட்டாலுமே வந்து இப்போ வந்து நம்ம கதிரேசன் வந்து மாட்டிக்கிட்டாருங்க. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார் வந்தாலும் எது வந்தாலும் இந்த கேஸில் வந்து அவங்க வந்து ஜெயிக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக வந்து இதை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த கேஸை வந்து சும்மா வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி வந்து டீல் பேசுகிறதுக்காக வந்து வந்திருக்காரு போல். அதை வந்து நம்ம தேவசேனா வந்து எடுத்துப்பாங்களா? ஏற்கனவே வந்து இதில் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த ராஜேஸ்வரி வந்து இன்வால்வ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாலே நம்ம தேவசேனாவுக்கு வந்து அப்படியே வந்து எரியும், அடியிலேருந்து மேலே வரைக்கும் வந்து எரியும். இப்போ வந்து சும்மா விடுவாங்க. அவளை வந்து என்றைக்கு நான் வந்து ஜெயிலில் வந்து தூக்கி போடுறேனோ அன்றைக்கி தான் வந்து எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து துடிச்சிட்ருக்கேன். நீ யாரா இதில் வந்து சென்டரில் வந்து கோமாளி அப்படின்ற மாதிரி வந்து இந்த கதிரேசன் வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாருங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தேவசேனா கையில் வந்து மாட்டிக்கிட்டு என்னென்ன பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.